Hi friends, welcome to my channel. புட்டு நிறைய மிச்சமாயிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி செய்து கொடுத்தீங்கன்னா உடனே காலியாயிடும். இன்னும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு கேப்சிகமும் கொஞ்சம் பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கேரட் லீக்ஸ் இருந்துச்சுன்னா ரெண்டுமே கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ லாக்டவுன் டைமுன்றனால எனக்கு வெளியில் போய் வாங்க முடியல, அதனால் வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சு தான் நான் செய்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். இது நல்லா குக் ஆகணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வேக விடணும். இதுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இந்த வெஜிடபிள்ஸ் வேகிற அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். ரொம்ப ஆயிலியாக இருக்கக்கூடாது. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நடுவில் கொஞ்சம் ஸ்பேஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்பேஸில் நான் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். இந்த முட்டையை மட்டும் தனியாக கொஞ்சம் நேரம் கிளறேன். இது நல்லா குக் ஆன பிறகு வெஜிடபிள்ஸோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கேரட் லீக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்த பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் புட்டு சேர்த்துட்றேன். புட்டு சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். முக்கியமாக புட்டில் சுகரும் ஏலக்காவும் சேர்த்துட்டிங்கன்னா இந்த ரெசிபி செய்யாதீங்க, நல்லா இருக்காது. லீக்ஸ் உங்களுக்கு கிடைக்கலனா அதுக்கு பதில் வெங்காயத்தாள் சேர்த்து பாருங்கள். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க முட்டை சேர்க்காமல் இருக்கலாம்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புட்டு பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி செய்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் வேகணும் இப்படியே. சூப்பராக புட்டு கொத்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.